விக்னேஷ் சிவனோட டைரக்ஷன்ல சூர்யா மற்றும் கீர்த்தி சுரேஷோட நடிப்புல உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் தான் தானா சேர்ந்த கூட்டம். இந்த படத்தினுடைய அபிஷியல் first லுக் போஸ்டர் சூர்யாவோட பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் ரொம்ப வைரலா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அந்த போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆனதுல இருந்தே படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஆவலும் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். சமீபத்துல இந்த படத்தினுடைய டைரக்டர் விக்னேஷ் சிவன் இந்த படத்தை நடிச்சிட்டு இருக்கிற முக்கியமான நடிகரான கார்த்திக்குடைய ரோல் பத்தி சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த திரைப்படத்திலேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டராகவும் முக்கியமான ஒரு கேரக்டராகவும் இருக்கும் நவரச நாயகன் கார்த்திகோட கேரக்டர். இது வரைக்கும் இவர் இந்த மாதிரியான ஒரு ரோல்ல நீங்க பாத்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்துல நவரச நாயகன் கார்த்திக் நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு விக்னேஷ் சிவன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி கார்த்திக் சாரோட ரோல்ல அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது சூர்யாவோட கேரக்டர் தான் ஆன்டகனிஸ்ட் ரோல், அதாவது நெகட்டிவ் ரோல் மாதிரி தெரியும் அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. இப்போ இவர் கொடுத்திருக்கிற ஹிண்ட் ரொம்பவே கன்ஃபியூசிங்கா இருந்தாலும் படம் கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல தான் இயக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாரையுமே நினைக்க வைக்குது. சோ இந்த திரைப்படத்துல இருந்து அடுத்ததா ரிலீஸ் ஆக போற அப்டேட் பிக்சர்ஸா இல்ல டீசரா அப்படிங்கறத காத்திருந்து பார்க்கலாம்.